அட பாவிங்களா, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமாக இருக்கா? அந்த மாதிரி இருக்குது Biggboss team பண்ண வேலை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் ஸ்கூல் டாஸ்க் இருக்கு இல்லையா, இதில் வந்து யாருக்கு ஆப்புன்னா நம்ம பாருக்கு தான் ஆப்பு வச்சுருக்காங்க Biggboss. என்ன ரீசன்னா, இப்போது ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறவங்களும் டீச்சர்ஸாக இருக்கிறவங்களும் வந்து என்னதான் டாஸ்கில் இருந்தாலும் அவங்க என்ஜாய் பண்ணலாம், அவங்களுக்கு வந்து வேலை எதுவுமே பண்ண தேவையில்ல. ஆனால் இத்தனை பேருக்கு வந்து சமைக்கிறது யாருன்னு பார்த்தா வார்டனும் அசிஸ்டண்ட் வார்டனுமா. இது கொஞ்சமாவது ஃபேராக இருக்கா? நீங்களே சொல்லுங்கள் மக்களே. பாருக்கு வந்து ஒரு ஆம்லேட் கூட போட தெரியாது. அவங்க வந்து இப்போ தான் வந்து கிச்சனில் நான் கட்டிங்கே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கள போயிட்டு வந்து சமைக்கிறதுக்கு விட்டுருக்காங்க. அதுவும் ஒன்று ரெண்டு பேருக்கு இல்லை, வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க? பதினாலு பேரா இல்லை பதினஞ்சு பேரா? இத்தனை பேருக்கும் வந்து சமைக்கணுமா? அதுவும் திட்டக்கூடாதான். வார்டன் வந்து ஸ்ட்ரிக்டாக இருக்கலான்னு பார்த்தா ஸ்ட்ரிக்டாக இருக்கக்கூடாது, அவங்கள வந்து நல்லா கொஞ்சி கொஞ்சி பேசணும் அந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி பாருக்கு வந்து அங்கே ஹேட்டர்ஸ் தான் எல்லாருமே, என்டையர் வீடுமே வந்து பாருக்கு எதிராக தான் யோசிப்பாங்க. இதில் வேறு டாஸ்க்குன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வேறு சொல்லிட்டாங்களா, இதில் வந்து வார்டன் ஸ்ட்ரிக்டாக இருக்கக்கூடாதான், ஆனால் பசங்க வந்து சம நோட்டையாக இருப்பாங்களா? இது எங்கேருந்து, இது யார் கண்டுபிடிச்சா? வேணும்னே வந்து Biggboss என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம திவ்யா, சாந்திரா இவங்களெல்லாம் வந்து முன்னுக்கு கொண்டு விடணும், அதே மாதிரி விக்ரம் கிட்ட இருக்கிற ஃபன்னு வந்து வெளியே எடுத்துகிட்டு வரணும், இந்த மாதிரி சில கோல்மாலத்தெல்லாம் பண்ணி உங்களுக்கு வந்து கரெக்டான ரோல்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இந்த வாரம் ஸ்டார்ட் பண்ணும்போது திவ்யா கிட்ட வந்து Biggboss சொல்லியிருந்தாங்க, திவ்யா உங்களோட ஃபன் சைடு இருக்குது, எனக்கு தெரியும், நீங்கள் வந்து வெளியே எடுத்துன்னு வாங்கன்னு. அப்போ ஆல்ரெடி வந்து Biggboss decide பண்ணிட்டாங்க, திவ்யா வந்து ஃபன்னாக காமிக்கணும், அதாவது அவங்க ரூடாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்கிறாங்கல்ல, ஸோ அதெல்லாம் சேஞ்ச் பண்ணி திவ்யாவோட ஃபன் சைடு எடுத்துன்னு வரணும்னு சொல்கிறாங்க. அப்போ ஏன் பாருக்கு மட்டும் இது? சரி வார்டனா போட்டிங்கப்பா, குக்கிங் தெரிஞ்ச ஒருத்தரை வந்து அட்லீஸ்ட் டீச்சர்ஸும் குக் பண்ணலாம். நார்மலாக வந்து ஸ்கூல் டாஸ்க்லலாம் வந்து டீச்சர்ஸ் குக் பண்ணலாம், அந்த மாதிரி தான் இருந்தது. இது மட்டும் என்ன புதுசாக இருக்குது, வார்டன் தான் குக் பண்ணணும்னு சொல்லிட்டு பாரு வச்சு செய்யறதுக்காக வரிசையாக நிற்கிறாங்களே. விக்ரம், அரோரா, வினோத், அதே மாதிரி சபரி, எத்தனை பேர், அப்பா முடியல.